வணக்கம் நண்பர்களே, Karthik Kayal Views சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் குறித்த உடனடி தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய சந்தையில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை என்ன, முதலீட்டாளர்களுக்கு இது ஒரு வாய்ப்பா அல்லது சவாலா, அனைத்து விவரங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வெள்ளியோட விலையை பார்த்துக்கலாம். இன்னைக்கு வெள்ளியோட விலை சற்று குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நூற்றி பதினெட்டு ரூபாய் தொண்ணூறு பைசா. ஒரு கிராமுக்கு பத்து பைசா வந்து குறைஞ்சிருக்குங்க. ஒரு கிலோ சில்வர் பிரைஸ் ஒரு லட்சத்தி பதினெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஒரு கிலோவுக்கு நூறுரூபா குறைஞ்சிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது. ஒரு கிராமுக்கு அறுபத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது. ஒரு சவரனுக்கு ஐநூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. Twenty four carat gold price ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. ஒரு கிராமுக்கு எண்பத்தி எட்டு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி இருபத்தி நாலு. ஒரு சவரனுக்கு எழுநூற்றி நாலு ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூறு. ஒரு கிராமுக்கு எண்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு. ஒரு சவரனுக்கு அறுநூத்தி நாற்பது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.